உங்களுக்குள்ளே ஒரு ஒத்துமை இல்லை, இவங்க சேர்ந்து திமுக அகற்றுறாங்க. நல்ல ஜோக்கா இருக்கு சார், நல்ல ஜோக்கா இருக்கு.
ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், அதிமுக ஒற்றையின் தலைமையின் கீழே எடப்பாடியார் தலைமையில தான் இருக்கு.
இது ஒன்றும் இல்லை சார். அதிமுக இந்த அளவுக்கு பிளவுபட்டு அடிச்சுக்கிறதுக்கு காரணமே நம்ம அண்ணன் தான், பிஜேபி தான். என்ன காரணம்னா, ஒவ்வொரு மாநில கட்சியோட பிஜேபி கூட்டணி வச்சுக்கிட்டு அந்த மாநில கட்சியை உடைக்கிறதே வேலை.
இந்த பிம்பம் இருக்கு பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் கதவை திறந்தீங்களா பிஜேபி உள்ள வந்துடும், எங்களுக்கு ஓட்டு போடு, அதை திறந்தா பிஜேபி உள்ள வந்துடும், எங்களுக்கு ஓட்டு போடு.
ஒவ்வொரு ஊர்லயும் பிஜேபி உடைச்சு இப்ப பிஜேபியோட நோக்கம்
இதே பொய்ய சொல்லி 10 வருஷம்
சரி,
என்னன்னா,
ஜெயிச்சுப்புட்டு தமிழக மக்களுக்கு
அவர் பேசுங்க.
பிஜேபியோட நோக்கம் என்னன்னா, ஒரு நிமிஷம் இருங்க தம்பி, பேசி முடிச்சிடறேன்.
ஒண்ணுமே செய்யாத திமுக நீங்க பேசக்கூடாது. அதிமுக ஒரே அணியாக தான் இருக்கிறது,
பிஜேபியோட நோக்கம் என்னன்னா, ஒரே சார்
இருங்க இருங்க
பிளவுபட்ட அணி
பேச
துரைராஜ்,
கிடையாது.
விடுங்க, இல்லைன்னா வெளியேறிவிடுவேன்.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒரு என் கருத்தை சொல்ல விடுங்க. பிஜேபியோட நோக்கம் என்னன்னா, அதிமுகவை வலுவிழக்க செய்துவிட்டு அதிமுக இடத்தில் பிஜேபி தமிழ்நாட்டில் திமுக வர்சஸ் பிஜேபி வரணும்னு ஆசைப்படுது.
திரு வெங்கடேஷ், இல்லை அது பதில் சொல்லட்டும் அவர்.
அதனுடைய பிளவு தான் இது.
நீங்க அது பதில் சொல்லட்டும், பதில் சொல்லட்டும்.
அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், திமுக என்ன சொல்லுதுன்னா, என்னைக்குமே தமிழ்நாட்டுக்கெல்லாம் திமுக அண்ணா திமுகன்னு இருந்தால் தான் ஆரோக்கியமாக இருக்கும்.
சரி சரி, அதுக்கு பதில் சொல்லட்டும்.
பிஜேபிக்கு இடம் கொடுக்காதீங்க, பிஜேபியோட மாய வழியில சிக்காதீங்கன்னு இவங்க சொல்கிறேன்.
சரிங்க சார், அது பதில் சொல்லட்டும். திரு வெங்கடேஷ் பதில் சொல்லட்டும் சார்.
அதனால தான் திமுக என்ன விரும்புதுன்னா அண்ணா திமுக ஒன்றிணைணுங்குது.
இருங்க சார், ஒரு நிமிஷம் சொல்லுங்க வெங்கடேஷ்.
திமுகவை சேர்ந்த நண்பர் வந்து ரொம்ப பெரிய திமுகவுடைய ஆதரவாக இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, நன்றி
1998 சட்டசபை நான் பாராளுமன்ற எலெக்ஷனும் 2001 சட்டசபை எலெக்ஷன்லையும் இதே பிஜேபியோட திமுக கூட்டணி சேர்ந்துச்சு. சேர்ந்துச்சா இல்லையா?
அப்ப உள்ள வராது பிஜேபி.
அப்போ வந்து அந்த கட்சி, சார் இடம் இருக்காதீங்க, ஒரு 5 நிமிஷம் அமைதியாக இருங்க எல்லாருமே. அப்போ திமுகவை பிஜேபி கபலீகரம் பண்ணிடுச்சா? 4 பேர் இந்த கேபினெட் தான் வேணும்னு அடம்பிடிச்சு வாங்கி அதில் முரசொலி மாறன் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக படுத்த படுக்கையாக இருக்கு இருந்தும் அவருக்கான முழு செலவையும் அன்றைக்கு இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்றது. மாற்று இல்லையா? ஒன்று. ரெண்டாவது இவங்க என்ன சொன்னாங்க, ஐடிசி ஹோட்டலில் என்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் எடப்பாடி அவர்கள் வந்து கையெழுத்து போட்டாரோ அங்கேயே கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றாங்க. 2G spectrum வழக்கு நடந்துட்டு இருக்கப்ப கனிமொழி அவர்களையும் ராஜா அவர்களையும் டெல்லி திகார் ஜெயிலில் இருக்கப்ப, ப. சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருக்கப்ப, இதே கலைஞருடைய அண்ணா அறிவாலயத்தில் மேலே தயாளி அம்மாவோட போட்டு சிபிஐ ரைடும் வருமானத்துறை ரைடும் போயிட்டுருக்கு. கீழே வந்து மிரட்டி திமுகவை மிரட்டி செத்து போன காங்கிரஸ் அன்னைக்கு 49 சீட்டை வாங்கி தோத்து அன்றைக்கு
சார், காங்கிரஸ்காரங்க யாரும் இல்லை, அதனால நீங்க சொன்ன
சார். அதாவது
அந்த காங்கிரஸ் செத்து போச்சு.
அதனால யாருன்னு சொல்லுங்க, யாரும் சொல்லக்கூடாது.
பழைய கதையை பேசி என்ன பண்றது?
பழைய அப்ப புது கதை சொல்லுவேன்.
இல்லை, நான்
நீங்க தானே சொன்னீங்க
காங்கிரஸ் இல்லை, இல்லை யாருன்னு சொல்லுங்க.
சொல்றேன், இதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன், ஒரு விளக்கம் சொல்றேன்.
கவுண்டர். இருங்க இருங்க, நீங்க இடமறிக்காதீங்க, தயவுசெய்து இடமறிக்காதீங்க,
ஆஹா,
இல்ல, செத்து போன காங்கிரஸ்
இடமறிக்காதீங்க,
இல்ல இல்ல, இருங்க
சொல்லாதீங்க,
இடமறிக்காதீங்க, இடமறிக்காதீங்க சார்.
இருங்க சார் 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 சார், இல்ல இல்ல sir
சொல்லாதீங்க. என்ன
நான் என்ன சொல்றேன், இடமறிக்காதீங்க சார்,
sir sir
காங்கிரஸ் எப்படி செத்து போன
நான்
sir
Congress சொல்றீங்க?
இடமறிக்காதீங்க sir.
sir sir,
செத்து போன காங்கிரஸ்
இடம் செத்து
இல்ல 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 இல்ல
சொல்லக்கூடாது,
போன காங்கிரஸ் தான் சார், செத்து
இல்ல இல்ல, தயவு செய்து
வாபஸ் வாங்குங்க.
போன காங்கிரஸ்,
வேண்டாம் வேண்டாம்
செத்து போன காங்கிரஸ் சொல்லாதீங்க,
செத்து போன காங்கிரஸ்,
சார் சார் சார்,
வாபஸ் வாங்குங்க,
செத்து போன காங்கிரஸ்,
தயவு செய்து
வாபஸ்
செத்து
இவங்க வேலையே இதான்,
வாங்குங்க.
போன காங்கிரஸ், செத்து போன
செத்து போன காங்கிரஸ்
இவங்க வேலையே இதான்,
sir
Congress தான் சொல்லுவேன்,
சொல்லாதீங்க,
sir sir
செத்து போன
இவங்க வேலையே இதான்.
sir sir
Congress தான் சொல்லுவேன், நான் செத்து போன
செத்து போன காங்கிரஸ் சொல்லாதீங்க
sir
காங்கிரஸ் தான் சொல்லுவேன்.
சார்.
செத்து
வாபஸ் வாங்க சொல்லுங்க,
sir please sir,
போன காங்கிரஸ் இன்னைக்கு வரைக்கும் வச்சிட்டு இருக்காங்க,
வாபஸ் வாங்க சொல்லுங்க.
நான் தான் அது மறிச்சிட்டேன்.
இன்னைக்கு வரைக்கும் வச்சிட்டு இருக்காங்க
அதை
செத்து போன காங்கிரஸ்
செத்து போன காங்கிரஸ்.
சொல்லக்கூடாதுன்னு சொன்னார்,
சொல்லக்கூடாது,
சார் ஒரே
ஏன்னா
சொல்லக்கூடாது சார்.
நிமிஷம்,
கூட்டணி இவங்க
சொல்லக்கூடாது.
முதலாளிய சொன்னவனே இவருக்கு எதுக்கு இவ்வளவு கோவம் வருது?
சொல்றாங்க பாருங்க, நாங்க ஸ்ட்ராங்கா
சார் சார்
கூட்டணி
ஏன்
முதலாளிய சொன்னோன்னு
ஏன் கூட்டணி?
கூட்டணியா?
இவருக்கு எதுக்கு கோவம் வருது?
சார் சார் இல்ல சார்,
கூட்டணியா? இருங்க சார், சார்
கூட்டணியா
நீங்க அவர் காங்கிரஸ்காரர் யாரும் இல்ல,
கூட்டணி சொன்ன அன்னைக்கு கலைஞர்
சார்?
இருங்க. அவர் பேசும்போது நீங்க பேசாதீங்க, நீங்க
முதலாளி அவர் சொல்றாருல, அவர்
சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு
பேச
சொல்றாருல,
நிமிஷம் சார்.
சார் இருங்க சார், சார்
சார் செத்து
அன்றைக்கு சார் ஒரு நிமிஷம் சார்,
இருங்க சார்,
போன காங்கிரஸை விடுங்க, செத்து போன காங்கிரஸ் சொல்லக்கூடாது.
49 சீட்டை வாங்கிட்டு 49 சீட் சார் ஒரு நிமிஷம் இருங்க.
வாபஸ்
49 சார்
காங்கிரசின்
சார் தவறு
சொல்ல விடுங்க,
அடிமை திமுக.
சார், தவறு
இடைமறிக்காதீங்க.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்
சார், தவறு சார்,
49 சீட்டை வாங்கி தோத்துட்டு அன்னைக்கு
சார், இருங்க சார்.
தவறு.
கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா?
49 இல்ல சார், 49 இல்ல, 63 சீட்டு சார்.
கூடா நட்பு கேடா முடியும்னாரு. அதுக்கப்புறம் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக
49 இல்ல, 63. 49
நான் தற்கொலை
என்று
இல்ல, 63.
பழனிசாமி அண்ணாமலை சொன்னாரு.
சார் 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 தயவுசெய்து வார்த்தைகளை
சார் இதெல்லாம்
அதுக்கு முன்னாடி
விடாதீங்க,
தேவையில்லாத வார்த்தை.
இந்திரா காந்தி அவர்கள்
வார்த்தைகளை விடாதீங்க தயவுசெய்து.
ஒரு நிமிஷம் வாபஸ் வாங்க சொல்லுங்க,
அண்ணாமலை சொன்னதுதான் சொன்னேன்.
இல்லைங்க, அவர் சொன்ன
ஏங்க
வாபஸ்
அண்ணாமலை அவர்கள் சொன்னதை
இந்திரா சார் ஒரு நிமிஷம்
வாங்க சொல்லுங்க.
சொன்னாருங்க.
இடைமறிக்காதீங்க சார், உங்களுக்கு பாயிண்ட் சொல்றேன் சார், பாயிண்ட் சொல்றேன்
அவர் என்னங்க எங்க தற்கூரின்றாரு?
இல்ல இருங்க, அவர்
சார், பாயிண்ட் சொல்றேன் சார்,
அண்ணாமலை சொன்னாரு,
சொன்னதை
தற்கூரி
பாயிண்ட் சொல்றேன்
நான் சொல்லல.
சொல்றாருங்க.
சார்,
அவர்
கூட்டத்தை வச்சுட்டு தற்கூரின்னு சொல்றது தப்பு.
என்ன பாயிண்ட சொல்ல விடுங்க சார். சார் அவருக்கான
அண்ணாமலை சொன்னாரு
இருங்க சார், சார் இருங்க சார், ஒரு நிமிஷம்
கருத்தை நான் சொல்லணும் சார். இந்திரா காந்தி அவர்களை ஏர்போர்ட்ல அடிச்சு மண்டையை உடைச்சி நெடுமாறன் அவர் காப்பாத்தி கூட்டணி விட்டு மிசா போட்டு வெளியே
வாபஸ் வாங்க சொல்லுங்க. இது பொது நிகழ்ச்சி. அவர் முன்னாள் முதலமைச்சர் சொன்னது தப்பு.
சார்.
வந்த பிறகும் நேருவின் மகளே நிலையான ஆட்சி தருவு நீங்க சேரலையா?
நீங்க வாபஸ் வாங்க சொல்ல வேண்டிய அண்ணாமலையா என்ன இல்ல, அதை சொன்னது அண்ணாமலை.
ஜெல்ல ஆகலையா?
அவரே சொல்லிட்டாரு, திரும்பி எடப்பாடியார் தான்
ஆதாரம் இருக்கு,
இதே
முதலமைச்சர்,
ஆதாரம் இருக்கு சார்.
காங்கிரஸோட இவங்க இவ்வளவு முரண் இருந்தாலும் ஜெல்ல ஆகலையா?
போய் அண்ணாமலையை கேளுங்க,
எடப்பாடியார் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டாரு.
சும்மா கதை சொல்றாங்க ஜெல்லாகல ஜெல்லாகலன்னு.
போய் அண்ணாமலையை கேளுங்க.
அருமையாக ஜெல்லாயிருக்கு. எடப்பாடி போற இடத்துல எல்லாம் பிஜேபியோடைய தலைவர்களும் சென்றிருக்கிறார்கள். நேற்று கூட மாரத்தான் போர்ல எங்க மாநில தலைவர் போய் சென்று அவரோட அந்த மாரத்தான் போட்டை தொடங்கி வச்சுட்டு வந்தாரு. இன்றைக்கு வரையும் எடப்பாடி அவர்களும் நாயனார் அவர்களும் ஒற்றுமையாக செயல்பட்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்த்துறாங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார்.
இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, திமுக தான் உலகத்திலே உத்தமமான கட்சி, உலகத்திலே சிறந்த கட்சி மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினா, இன்னைக்கு காலை நடந்த ஒரு செய்தி மட்டும் பதிவிட விரும்புறேன்.
இருங்க சார், சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
இன்னைக்கு காலையில கரூர் காங்கிரஸ் மாவட்ட தலைவி யாரு, கவிதாவை எங்க திமுக கபரிடம் பண்ணிடுச்சு. காங்கிரஸ்ல இருந்தே தூக்குறாங்க. மதிமுக வந்து எங்களுடைய மதிமுக இருக்கக்கூடிய துய வையாபுரி வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துல மாண்புமிகு பிரதமரை சந்திச்சாரு, பிஜேபி பக்கம் வந்துட போறான்னு பயந்து மல்லை சத்யா
இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க
நிர்மல்குமார் எங்கேருந்து வந்தாரு?
வச்சு உடைக்கிறாங்க, மல்லை சத்யா வச்சு கட்சியை உடைக்கிறாங்க.
நிர்மல்குமார் எங்கேருந்து எங்க வந்தாரு?
சரி, இவங்க கூட்டணி பலமா இருக்குல்ல, நீங்க உங்க ஆட்சியில தான் தேனும் பாலும் ஓடுதுல, உங்க ஆட்சியில் தானே தேனும் பாலும் ஓடுது,
நிர்மல்குமார் எங்கேருந்து வந்தாரு சொல்லுங்க?
சார்.
தனிச்சு
ரைட்,
செந்தில் பாலாஜி எங்க
நில்லுங்க,
ஓகே, நிறைவு செய்வோம்,
இருந்தாரு?
தனிச்சு நில்லுங்க,
நிர்மல்குமார் எங்க இருந்தாரு?
ஏவா வேலு எங்க இருந்தாரு?
தனிச்சு நில்லுங்க. ஏன் கூட்டணியை தொங்கி கொண்டு இருக்கிறீர்கள்?
நிறைவு செய்வோம், நிறைவு செய்வோம், நிறைவு செய்வோம்.
செந்தில் பாலாஜி எங்க இருந்தாரு?
திரு வெங்கடேஷ்,
1967 வந்து இன்னைக்கு வரைக்கும் கூட்டணியை ஏன் தொங்குறீங்க?
திரு வெங்கடேஷ், திரு நிறைவு.
சீட்டும் கொடுத்து, ஒரு நிமிஷம் பதிவு லாஸ்ட் பதிவு வர்றேன்.
ரைட், ஆ
சீட்டும் கொடுத்து பணத்தையும் கொடுத்தனால்தான் பச்சக்குன்னு ஒட்டிக்கிறாங்க.
sir, right, okay okay.
உங்ககிட்ட கம்யூனிஸ்ட் ஒட்டிக்குது, விடுதலை சிறுத்தைகள் ஒட்டிக்குது.
Thiru Ram sir, sir sir
இதே
அதுதான் பிரிக்க
sir
பணம் தர
பாக்குறீங்க,
sir, right, okay
மாட்டேன்னு சொல்லுங்க.
முடியலையே
அதுதான் சொன்னாரு communist, எனக்கு மட்டுமா பணம் கொடுத்தாங்க?
sir, okay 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 sir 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 sir
அங்க பாரு வைகோ வாங்கினாரு, இங்க பாரு இவர்
அதுவும் அக்கௌண்ட்ல போட்டாங்க, கையில
sir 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 இருங்க சார்,
வாங்கினாரு, இங்க பாரு
சார்.
வாங்கல அக்கௌண்ட்ல
ஈஸ்வரன்
நாங்க
போட்டாங்க.
சார் இருங்க sir.
நேர்மையா இருக்கோம் சார்.
வாங்கினாரு, அங்க பாரு முஸ்லீமுக்கு வாங்கினாங்க, அங்க பாரு
அதான் கையில வாங்கல அக்கௌண்ட்ல போடுறோம்.
Sir, right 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 right, okay okay
ஜவஹர்லால் வாங்கினாரு. அவங்க எல்லாம் பணம் வாங்கினாங்க, அதை சொல்ல மாட்டீங்க.
ஒரு உள்ளாவையும் நீங்க பிரிக்க முடியாது.
நாங்க பணம் வாங்கினதை மட்டும் சொல்றீங்களே.
sir. Thiru Venkatesh, Venkatesh, Thiru Venkatesh, Thiru Venkatesh, போதும்.
இதெல்லாம் ஒரு கட்சியா? இதெல்லாம் ஒரு கட்சியா?
கட்சி தான்
நிறைவு செய்வோம், நிறைவு
பணம்
75 ஆண்டு கால கட்சி.
நிறைவு செய்வோம், நிறைவு செய்வோம், தயவு செய்து.
கொடுத்து விலைக்கு வாங்குறது ஒரு கட்சியா? பணம் கொடுத்து விலைக்கு வாங்குறது ஒரு கட்சியா?
Right right, okay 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 sir, right
பணம் கொடுத்து விலைக்கு
சார்
sir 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 இல்ல மற்ற
வாங்குறீங்க, கட்சியை விலைக்கு வாங்குறீங்க.
பிஜேபி ரொம்ப
சார்,
யாருங்க
யோக்கியம் சார், ரொம்ப
மற்ற கட்சிகள் இல்லை,
பணம்?
யோக்கியம்.
நான் பொய்
மற்ற கட்சிகள்
யோக்கியமா வரோம்,
சொல்லல.
இல்ல, மற்ற கட்சிகள்
சொம்ப எடுத்து உள்ள வைங்கிற
பணம்
இங்க இல்லை.
கதையா இருக்கு.
விடுதலை சிறுத்தையோ கம்யூனிஸ்டோ இங்க இல்லை.
கொடுத்து ஒரே நிமிஷங்க, பணம் கொடு.
அவங்க சார்பா வந்து சொல்ல ஆள் இல்லை, அதனால நம்ம சொல்ல வேண்டாம்
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்ல, சண்முகம் சொல்றாரு. கம்யூனிஸ்ட் சண்முகம் என்ன சொல்றாருன்னா, நாங்க மட்டும் பணம் வாங்கினீங்களே, நாங்க மட்டும் பணம்
அதாவது சார், பிஜேபி ரொம்ப யோக்கியம், யோக்கியமா வரோம், சொம்ப எடுத்து உள்ள
sir.
வாங்கணுமே.
வைங்கிற கதை தான்
அவர் தானே சொல்றாரு,
Right right sir.
sir
நாங்க மட்டும் பணம் வாங்கல,
Thiru Ramasamy, Thiru
sir ஒரு நிமிஷம்
வைகோ அவர்கள் வாங்கினாரு,
Ramasamy, நீங்க sir, Venkatesh sir please.
sir.
Velmurugan வாங்கினாரு,
சார் நீங்க அவங்களே
சார்.
Venkatesh sir, Venkatesh sir,
Jawaharlal
இதெல்லாம் பத்திலாம்
சொல்லுங்க.
எங்களுக்கு
பேசாதீங்க
முஸ்லீம் league
Venkatesh sir, Venkatesh sir,
sir.
வாங்கினாரு, அதெல்லாம் கேட்க மாட்டேன்றீங்க.
சார் ஆன்லைன்ல இருக்கிறவங்களுக்கு கொடுங்க சார்.
நான் சொன்னேன், உங்க கூட்டத்தில் இருக்கிறவங்க தான் சொல்றாங்க.
Sir sir online
அப்ப பணமும் கொடுத்து சீட்டும் கொடுத்தா நீங்க இணக்கமா தான் இருப்பீங்க,
sir நீங்க என்ன பேசினாலும் திமுக கூட்டணியை
sir sir
இணக்கமா தான் இருப்பீங்க,
ஒண்ணும் பண்ண முடியாது.
sir, right right, okay okay.
இணக்கமா தான் இருப்பீங்க.
Thiru Ramasamy உங்களுடைய நிறைவு கருத்து sir.
பேசுறீங்க.
Sir please sir, sir please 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 please.
இதெல்லாம் ஒரு கட்சின்னு சொல்லி பொது பேசிட்டு இருக்கீங்க.
Thiru Ramasamy உங்களுடைய Thiru Venkatesh, Venkatesh sir, Venkatesh sir please sir
கொள்கையை வச்சு உள்ள கூட்டணி அமைக்கணும்னா பணத்தை வச்சு விலைக்கு வாங்குறீங்க. இதெல்லாம் ஒரு கட்சி, இதை
அத நீங்க ரொம்ப கொள்கை sir,
sir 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 sir,
பொதுவெளியில் வந்து பேசுறீங்க.
ரொம்ப கொள்கை கொள்கை.
தயவுசெய்து தயவுசெய்து விடுங்கள், தயவுசெய்து அனுமதி, தயவுசெய்து please.
உங்க கொள்கை தெரிஞ்சா தனிச்சு நில்லுங்க சார். நீங்க தான் தேனும் பாலும் ஓட விடுறீங்களே, ஏன் தொங்கிட்டு இருக்கிறீங்க கூட்டணி கட்சியை?
Right right sir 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 sir
ஏன் தொங்குறீங்க?
யாரையும் நாங்க தொங்கல
sir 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 sir, வேண்டாம் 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 வேண்டாம், அந்த மாதிரி வேண்டாம்.
ஏன் தொங்குறீங்க?
ராமசாமி சார் உங்களுடைய நிறைவு கருத்து ரொம்ப சுருக்கமா.
sir sir அதாவது கூட்டணியை பற்றி பேச ரெண்டு கட்சியுமே பேச வேண்டியதில்லை. ஏன்னா கூட்டணி என்பது கால சூழ்நிலையும் கள சூழ்நிலையும் கண்டு முடிவு செய்து அதற்கேற்ப உத்திகளை வகுத்து வியூகங்களை வகுத்து கூட்டணி அமைப்பதுதான் கூட்டணி. அது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும்.
சரி
இதை திமுக நண்பர் அது அண்ணா திமுகவின் மீது மட்டும் அந்த பழியை சுமத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், 77 அரைக்கு இந்திரா சேலை கட்டிய அரைக்கு இந்திரா ஹிட்லர் ஹிட்லரு ரத்தம் குடிக்கும் பேய் ரத்த காட்டேரி என்றெல்லாம் முரசொலியிலே எழுதிய கருணாநிதி நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருக என்று சொல்லி 80 கூட்டணி அமைத்தார்.
சார், அதை சொல்லிட்டாங்க. ஆ ம்
அதன் பிறகு 2004 ஆண்டிகள் பரதேசிகள் என்று சொல்லி கூட்டணியை விட்டு பிரிந்து சென்றார். திருப்பி 2014 கூடா நட்பு கேடா முடியும் என்று சொன்னார்.
ம்
அந்த தேர்தலிலே அவர்
சார். 2009 காங்கிரஸோட கூட்டணியில இருந்தோம், 4ல எல்லாம் பிரியல
ம்
அதைத்தானங்க சார் சொல்லிட்டு இருக்கேன்.
சார். நீங்க வரலாறு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
சார் ரைட்டு சார், சார் நிறைவு செய்வோம், நிறைவு செய்வோம் சார்.
2000 இருந்தீங்க, 2014ல 2006ல 60 49 நண்பர் சொன்னாரு, 63 தொகுதி கொடுத்தாங்க.
ம்
அதனால கூட்டணி என்று வருகிற போது எதை பற்றியும் பார்க்க முடியாது, எந்த கட்சியும் பார்க்காது. அது ஒரு தேர்தல் கால உடன்பாடு, அவ்வளவுதான்.
ம்
அது ஒரு தேன் நிலவு.
ரைட்.
நாம எல்லாரும் ஒன்னா கூடுவோம், கூட்டணி முடிஞ்ச உடனே தேர்தல் முடிஞ்ச உடனே அண்ணா சொன்ன மாதிரி தேன் நிலவு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு போயிருவோம். அது எந்த கட்சி கூட இருந்தாலும் அதை பத்தி பிரச்சனை இல்லை.
ம்.
அது ஒரு விவாத பொருளே அல்ல. அதனால அண்ணா திமுக பிஜேபி இருப்பது ஏதோ குற்றம், மிகப்பெரிய குற்றம் என்று திமுக நண்பர் பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.